அனைவருக்கும் வணக்கம். கடந்த காணொலியில் ஆ எழுத்து மற்றும் நெடில் ஆகிய ஆ எழுத்து இவை இரண்டும் வரி வடிவ வளர்ச்சியை பார்த்தோம். அதை மேலும் சில விடயங்களை பார்ப்போம். ஆ என்ற பண்டைய எழுத்து இவை கிமு 7ஆம் நூற்றாண்டு எழுத்து. அதிலிருந்து கிபி 300, கிபி 3ஆம் நூற்றாண்டு எழுத்து வரை எந்த எழுத்து வித்தியாசமும் ஏற்படவில்லை. சிறு சிறு மாற்றங்களை கொண்டு நூற்றாண்டுகளை பிரிக்கலாமே தவிர எழுத்து மாற்றங்கள் ஏற்படவில்லை. பிறகே கிபி 6ஆம் நூற்றாண்டு வரை பெரும்பாலும் எந்த மாற்றங்களும் இல்லை. இதிலிருந்து எழுத்து வடிவம் இப்படி மாறியன. இவையெல்லாம் ஆவே. இப்படி பல உருவ மாற்றங்கள் ஏற்பட்டன. இதற்கு அடிப்படை காரணம், சமுதாய காரணம் போன்ற விடயங்களை கடந்த காணொலியில் கண்டோம். இதைத் தொடர்ந்து இதில் ஏற்பட்ட மொழி பிரிவு அப்படி என்று வரக்கூடிய உண்மையான தடயங்களை மேலும் பார்ப்போம்.